இந்த மார்ச் மாதம் உங்கள் ராசிநாதரான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்காங்க. ஆறாம் வீட்டில் உச்சகட்டமாக இருக்காங்க. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆனால் செவ்வாய் வந்து ஒம்போதாம் வீட்டில் இருக்காங்க. ஸோ அதனால என்னன்னா இந்த டைம் பீரியட்ல Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த மார்ச் மாதம் எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் என் எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியில இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு இருக்காரு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கன்னியில கேது இருக்காங்க, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவான் இருக்காரு, மீனத்தில் சுக்கிரன் ராகு மற்றும் புதன் இருக்காங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் கும்பராசியை விட்டுட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சுக்கிரன் ராகு மற்றும் புதன் உடப்பம் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பகவான் கும்பத்தை விட்டுட்டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சூரியன் ராகு சுக்கிரன் மற்றும் புதன் கூட இணைந்து இருப்பாரு. பஞ்ச கிரக கூட்டமி என்பது ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த மாதம் இந்த கிரக பெயர்ச்சிகள் கிரக பிளேஸ்மெண்ட்ஸு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் உங்க ராசிநாதரான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்காங்க. ஆறாம் வீட்டில் உச்சகட்டமாக இருக்காங்க. இந்த டைம் பீரியட்ல துலாம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா ராகுவுடன் இணைந்து இருக்காங்க சுக்கிரன், அதுவும் புதனுடன் இணைந்து இருக்காங்க. பொதுவாகவே ஒருத்தங்களோட ஜாதகத்துல ஆறில் வந்து புதன் மற்றும் சுக்கிரனும் இணைந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு டைஜஸ்டிவ் இஷ்யூஸு அப்படியே வயிற்றுக்கு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு ராசிநாதர் வேற சுக்கிரன் ஆயிருக்காரு, அவரும் புதனுடன் இணைந்து ராகுவுடன் இணைந்து இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வயிற்றுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அதனால கொஞ்சம் சாப்பிடும்போது தயவு செஞ்சு நீங்கள் பார்த்து சாப்பிடுங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஃபுட் பாய்சனிங்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ சாப்பிடும்போது வந்து நீங்கள் பார்த்து பார்த்து கேர் எடுத்து சாப்பிட்டா உங்களுக்கு நல்லது.
முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் இது எவ வெளி சாப்பாடுன்றது அவாய்ட் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது. அப்படியே லக்னாதிபதி ராசிநாதர் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டில் உச்சகட்டமாக இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அது தாங்கி உங்களால் நிற்க முடியும். எதுக்குன்னா உச்சகட்டத்தில் இருக்கிறதுனால. இந்த டைம் பீரியட்ல உங்களை அனாவசியமான வம்புக்குள்ளே இழுக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டு போகிறது பெஸ்ட்டு. இன்கேஸ் உங்கள் வேலை பார்க்குற இடத்துல யாராச்சும் அந்த மாதிரி இருக்காங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஹாய் இல்லாட்டி ஒரு பாய் அந்த அளவுக்கு தான் நீங்கள் வச்சுக்கிறது பெஸ்ட்டு. யார் கூட அனாவசியமாக வச்சுக்க வேண்டாம். அப்படியே துலாம் ராசிக்காரங்களுக்கு இங்கே ரிலேஷன்ஷிப்ஸ்ன்றது எஃபெக்ட் ஆகுது. முக்கியமாக ஃபாதர் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை ஒம்போதாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து ஆறாம் வீட்டில் இருக்காங்க. ஆறாம் வீடு அதுவும் ஒம்போதுல செவ்வாய் இருக்காங்க. பொதுவாகவே செவ்வாய் எந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு ஃபைட்டு ஒரு ஜெக்லிங்கன்றது இருக்கும். ஸோ இங்கே வந்து செவ்வாய் ஒம்போதாம் வீட்டில் இருக்கிறதுனால ஃபாதர் கூட கொஞ்சம் ஃபைட்டு ஜெக்லிங்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதுவும் ஆறாம் ஒம்போதாம் வீட்டு அதிபதி வந்து ஆறில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபாதர் கூட கட்டாயமாக ஆர்குமெண்ட்ஸ்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு துலாம் ராசிக்காரங்களுக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனைன்றது பாதிக்கும். ஒரு இப்போ நீங்கள் ஆல்ரெடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கடன் கொடுக்குறவங்க வந்து இந்த டைம் பீரியட்ல தொல்லை கொடுப்பாங்க உங்களுக்கு பயங்கரமா. இல்லைன்னு வைங்க, நீங்கள் அனாவசியமாக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புண்டு. அதனால கொஞ்சம் துலாம் ராசிக்காரங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். அனாவசியமான வம்புக்கு போக வேண்டாம், வெளியே அனாவசியமாக சாப்பிட வேண்டாம். முக்கியமாக வந்து பாடியில் ஹீட் ப்ராப்ளம்ஸோ வை நீங்கள் எடுத்த ஃபுட்டுனால தான் உங்களுக்கு பிரச்சனை வர்ற மாதிரி தெரியுது. கொஞ்சம் அது ஜாக்கிரதையாக எடுத்து பார்த்துக்கோங்க. எதா இருந்தாலும் உங்கள் வயிற்றுல பிரச்சனை வரும். அது கேஸ்ட்ரிக் ட்ரபுள் ஆகலாம், இல்லாட்டி சில பேருக்கு இன்டைஜஷன் ஸ்ட்ரகிள்ஸ் ஆகலாம். சில பேருக்கு என்னன்னா அப்பெண்டிக்ஸ் மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வரும். அது சாப்பாடால் வரவே இல்லைன்னாலும் அப்பெண்டிக்ஸ் மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அந்த மாதிரி கூட வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல வந்து ஒரு சிலருக்கு, எல்லாத்துக்குமே நான் சொல்ல வரல, ஒரு சிலருக்கு வந்து இந்த வயிற்றுக்கு ஆப்ரேஷன் இல்லாட்டி வந்து இடுப்புக்கு ஆப்ரேஷன் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பதினொன்னாம் வீட்டு அதிபதியும் சூரியன் தான். ஸோ அவர் வந்து ஆறாம் வீட்டில் இருக்காங்க. ஸோ இங்கே ஆறாம் வீடுன்றது உங்களுக்கு இன்வால்வ் ஆகிறதுனால பதினொன்று மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் எஃபெக்ட் ஆகுது. முக்கியமாக இங்கே எல்டர் சிப்ளிங்ஸு ஃப்ரெண்ட்ஸு கூட ரிலேஷன்ஷிப் எஃபெக்ட் ஆகுது. எல்டர் சிப்ளிங்ஸு கூட ஃப்ரெண்ட்ஸு கூட ஆர்குமெண்ட்ஸு சண்டைகள்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த துலாம் ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் இந்த டைம் பீரியடில் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆனால் செவ்வாய் வந்து ஒம்போதாம் வீட்டில் இருக்காங்க. ஸோ அதனால என்னன்னா இந்த டைம் பீரியடில் லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் மூலமாக பணம் வரும், இல்லை ஃபாதர் மூலமாக பணம் வரும், இல்லை ஹையர் எஜுகேஷன் மூலமாக பணம் வரும். துலாம் ராசிக்காரங்க ரொம்ப நாளாக வந்து எம்பிஏ மாதிரி ஸ்டடீஸ் முடிச்சுட்டு வேலைக்காக வேலை தேடலில் இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியடில் வேலை கிடைப்ப கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே ஃபாதர் கொஞ்சம் மணி வைஸ் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியுது. எவ்வளோ ரெண்டு பேருக்கும் சண்டை இருந்தாலும் ஆர்குமெண்ட்ஸ் இருந்தாலும் இந்த டைம் பீரியடில் அப்பா வந்து உங்களுக்கு கொஞ்சம் மணி வைஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அப்படியே உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு மேரேஜ் மூலமாக பாக்கிய அமைப்புன்றது இருக்குது. லைஃப் பார்ட்னர் மூலமாக லக்குன்றது இருக்குது. இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு வேலை செய்வ இல்லைன்னாலும் உங்கள் லைஃப் பார்ட்னர் லக்குன்றது ஒன்று வேலை செய்யும். ஸோ அது மூலமாக உங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் மணி வைஸ் அமௌண்ட்ன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இல்லைன்னு வைங்க, இந்த டைம் பீரியடில் மேரேஜ் ஆகிற துலாம் ராசிக்காரங்களுக்கு அவங்க லைஃப் பார்ட்னர் மூலமாக லக்குன்றது அமையிறதுக்கு, அவங்கள மேரேஜ் பண்ணுறது பிறகு அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியடில் லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட வேலை பார்த்துக்கிட்டு நீங்கள் போவீங்க. இது உங் ஆனால் உங்கள் பைக்கோ உங்கள் காரோ உங்கள் வண்டி யாருக்காச்சும் வந்து கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க போய் ஆக்சிடெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு லீகல் இஷ்யூன்றது உங்கள் கழுத்தில் வந்து சேரும். ஸோ அதனால தயவு செஞ்சு வந்து இந்த டைம் பீரியடில் நீங்கள் வந்து யாருக்குமே அனாவசியமாக வண்டி கொடுக்கறது இந்த மாதிரி பண்ணாதேங்க. லீகல் இஷ்யூஸில் லீகல் பிரச்சனத்தில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்கள் எனக்கு தெரியல. பட் துலாம் ராசிக்காரங்களுக்கு ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்கள் துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் முன்னால் விளக்கேற்று வச்சுட்டு வந்து ஹனுமான் சாலீசா ஒன்று, அதுக்கப்புறம் விநாயகருக்கு சங்கடஹர விநாயகர் ஸ்தோத்திரம் ஒன்று படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள்ன்றது அமையும். மற்றபடி இந்த மாதம் வந்து உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. ருத்ரன் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரி மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ராசி பலன்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.